அதிகாரம் 27. யூதாவின் அரசர் யோத்தாம். யோத்தாம் அரசனான போது அவனுக்கு வயது 25. அவன் எருசலேமில் 16 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். சாதோக்கின் மகள் எருசா என்பவளே அவனுடைய தாய். தன் தந்தை உசியாவைப் போல் அவன் ஆண்டவரின் பார்வையில் நேரியன செய்து வந்தான். ஆயினும் அவன் ஆண்டவரின் இல்லத்தில் நுழைந்தது போல் இவன் நுழையவில்லை. மக்களோ தொடர்ந்து தீய வழியிலேயே நடந்தார்கள். யோத்தாம் ஆண்டவரது இல்லத்தின் உயர் வாயிலை கட்டியதுடன் ஒபேலின் மதில்களின் மேலும் கட்டுமான பணிகளை செய்தான். மேலும் யூதாவின் மலைகளில் நகர்களையும் காடுகளில் கோட்டை கொத்தளங்களையும் கட்டினான். அவன் அம்மோனியரின் மன்னனுடன் போர் புரிந்து அவர்கள் மீது வெற்றி பெற்றான். அந்த ஆண்டில் அம்மோனியர் அவனுக்கு 4000 கிலோகிராம் வெள்ளியும் 10,000 கலம் கோதுமையும் 10,000 கலம் வார்கோதுமையும் அளித்தனர். இரண்டாம் மூன்றாம் ஆண்டுகளிலும் அவ்வாறே அம்மோனியர் அவனுக்கு அளித்தனர். யோத்தாமின் வழிகள் அவனுடைய கடவுளாம் ஆண்டவரின் திருமுன் நேரியனவாக இருந்தமையால் அவன் வலிமையுடையவனானான். யோத்தாமின் பிற செயல்களும் அவனுடைய எல்லா போர்களும் அவனுடைய வழிமுறைகளும் இஸ்ரேல் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன. அவன் அரசனான போது அவனுக்கு வயது 25. 16 ஆண்டுகள் எருசலேமில் அவன் ஆட்சி செய்தான். யோத்தாம் தன் மூதாதையருடன் துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுடைய மகன் அவனுக்கு பின் அரசனானான்.